ஒரு குழந்தையை தூக்கிட்டு ஒரு அம்மா வர்றாங்க. மூணு குழந்தைய வச்சிருக்காங்க. அந்த அம்மா பேட்டி தர்றாங்க. கசாவில் உள்ள உள்ள அம்மா ஒரு பேட்டி தர்றாங்க. எனக்கு மூணு குழந்தைங்க இருக்கு, மூணு குழந்தைக்கும் எனக்கு உணவு தர முடியல. ஒரு குழந்தையை தூக்கி காட்டுறாங்க, இது என்னுடைய எட்டு மாச குழந்தை, இது என்னுடைய எட்டு மாச குழந்தை. நான் இந்த குழந்தையுடைய வயிற்று ரெண்டு கிலோ தான் இருக்கு, உணவு தர முடியல, உணவு இல்லைன்னு சொல்லுறாங்க. சாப்பிட உணவு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு நமக்கு ஒருவேளை சாப்பாடு நல்லா இல்லைன்னா, ஒரு உரப்பு வந்துடுச்சுன்னா, உப்பு அதிகமாயிடுச்சுன்னா என்ன சொல்லுறோம் நம்ம? என்ன எவ்வளவு உப்பு போட்டு வச்சிருக்க, என்ன சாப்பாடு இது நம்ம சொல்லுறோம். ஆனா அங்க எப்படி தெரியுமா, ஒருவேளை உணவு கிடைக்குமா? அந்த குழந்தைய தூக்கி காட்டுறாங்க. பச்சில குழந்தை, எட்டு மாச குழந்தைய தூக்கி காட்டுறாங்க. இது என்னுடைய எட்டு மாச குழந்தை. ஒரு எட்டு மாச குழந்தை ரெண்டே ரெண்டு கிலோ தான் இருக்குது. பிறக்கும் போது ஒரு குழந்தை ரெண்டு கிலோ இருக்கணும், பிறக்கும் போது ஒரு குழந்தை ரெண்டு கிலோ இருக்கும், பார்த்திருக்கோம் நம்ம எல்லாம். ஆனா எட்டு மாச குழந்தை ரெண்டு கிலோ இருக்குது. எந்த அளவுக்கு அந்த குழந்தைகளுடைய வயிற்றில் பசி இருக்கும், இந்த தாய்கள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள். ஆனாலும் ஈமான விடல, ஆனாலும் ஈமான விடல. எத்தனையோ நபர்கள், எத்தனை நபர்கள்.